வணக்கம். ஒருவருக்கு திருமண நிலை தாமதப்படுவதற்கும் தடை விஷயங்களை அனுபவிப்பதற்கும் திருமண வாழ்க்கை பிரிவை சந்திப்பதற்கும் முக்கியமான கிரக சேர்க்கை அமைப்புகள் என்ன என்று பார்க்கிறோம். அதன் அடிப்படையில் லக்னத்திற்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமண பாவகம், அந்த வீட்டின் அதிபதி 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் ராகு மற்றும் கேது, அதை தவிர்த்து சனியின் நட்சத்திரத்தில் அமரும் போதும் திருமண நிலை தாமதம் மற்றும் பிரிவு நிலைகளை தந்திடுகிறது. இதை தவிர்த்து களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் பெண்ணிற்கு களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் வலிமை குறைந்து நீச்சத்தை பெறும்போதும் நீச்ச வலிமையில் நிற்கும் போதும் கேதுவோடு மிக நெருங்கிய தொடர்பில் இருக்கும் போதும், அதாவது 3 முதல் 5 டிகிரியில் கேதுவோடு இணைந்திருக்கும் போதும், கேதுவின் நட்சத்திரத்தில் சுக்ரன் மற்றும் செவ்வாய் நின்றிருக்கும் போதும் இந்த திருமண பிரிவு தடை தாமத அமைப்புகள் நிச்சயமாக ஏற்படுகிறது. இதை தவிர்த்து 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தான அதிபதியும் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் பாதகாதிபதியின் தொடர்பை பெறும்போதும் குடும்ப வாழ்க்கை பிரிவை சந்திக்கிறது. 2, 8ஆம் இடங்கள் பாதகாதிபதியின் பார்வையையோ இல்லை 2ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடத்தில் பாதகாதிபதி நிற்கும் போதும் திருமண வாழ்க்கை பெரும்பாலும் பிரிவை சந்திக்கின்றது. இதன் அடிப்படையில்தான் முக்கியமான விஷயங்களை நம்ம பொருத்தம் பார்க்கும்போதே சரியான முறையில் பார்த்து அமைத்து திருமண வாழ்க்கையை முடிவு செய்வது மிக முக்கியமாகும். இதை தவிர்த்து சனி கேது மற்றும் சந்திரன் ராகு கிரகச்சேர்க்கை அமைப்புகளும் 1, 7ஆம் இடங்கள் அல்லது 6, 8ஆம் இடங்களில் தொடர்பு பெறும்போதும் திருமண வாழ்க்கை பிரிவு தாமதம் நிலைகளை சந்திக்கிறது.